சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் ஒரு பாத நமஸ்காரங்கள். சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னென்னா, ஐயப்பா எந்தெந்த டைமிங்லலாம் அலோவ் பண்ணுறாங்க, மேபி சன்னிதானத்தில் நெய் அபிஷேகம் எப்போ, சன்னிதானம் எப்போ திறக்கிறாங்க, க்ளோஸ் பண்ணுறாங்க, அது போக நம்ம போகக்கூடிய பாதைகளான நீலிமலை பாதை எப்படி, அதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, குறிப்பாக சன்னிதானத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அப்புறம் சுப்பிரமணிய சுவா சுவாமி பாதை எப்படி, அதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இன்னும் பெருவழி பாதை, பெருவழி பாதைன்னு எடுத்துக்கிட்டாலே டைமிங் நிறைய செக் போஸ்ட் இருக்கும். என்னென்ன செக் போஸ்ட் இருக்குது, ஒவ்வொரு செக் போஸ்ட்டுக்கு அடுத்த செக் போஸ்ட்டுக்கு நடுவில் என்ன டைமிங் இருக்குது, அண்ட் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது. தென் இந்த மாதிரி புல்மேட்டு பாதை, புல்மேட்டு பாதை எடுத்துக்கிட்டாலுமே அந்த பாதையில் போகவும் முடியும், திரும்ப ரிட்டர்ன் வரவும் முடியும். ஆனால் அதுக்குமே குறிப்பிட்ட டைமிங் இருக்குது பகவானே. ஸோ டைமிங் என்ன, அதில் உள்ள ஃபெசிலிட்டி என்ன, ஸோ இப்படி எல்லா விஷயத்தையுமே சபரிமலை சார்ந்து உங்களுக்கு எழக்கூடிய டைமிங் சார்ந்த பிரச்சனைகள், ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன வசதிகள் இருக்குன்ற சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமான தெளிவான விளக்கம் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பகவானே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தொடக்கத்தில் நம்ம பகவானோட சன்னதியிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். இப்போ பகவானோட சன்னதி பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணிக்கு திறக்கிறாங்க, நைட்டு பதினோரு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. குறுக்க மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒன்று டு மூணு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இரண்டு மணி நேரம் அடைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா பகவானே? அதுக்கப்புறமா நைட்டு பதினோரு மணிலேருந்து காலைல மூணு மணி வரைக்கும் க்ளோஸ். ஸோ அது ஓப்பன்னாலே க்ளோஸ், அதானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் பகவானே பகவானோட சன்னதியோட டைமிங். சரிங்களா? ஸோ இதில் நெய் அபிஷேகம் எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா காலையில் மூணு மணிக்கு தொடங்கினதுலேருந்தே நெய் அபிஷேகம் தொடங்கிடுறாங்க பகவானே. பேரலாக அவங்களும் சைட் பை சைட் சில பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மூணு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நெய் அபிஷேகம் இருக்கும் பகவானே. ஸோ ஏழு டு எட்டு ஒரு பூஜை பண்ணுறாங்க. தென் மறுபடியும் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நெய் அபிஷேகம் இருக்குது எப்பா. ஸோ இதுதான் நெய் அபிஷேகத்துக்கான டைமிங். ஸோ பக்தர்கள் இந்த டைமிங்கை கனெக்ட் பண்ணி நீங்கள் நெய் அபிஷேகம் பண்ண போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா இப்போ ஏழு மணிக்கு நீங்கள் நெய் அபிஷேகம் பண்ண போறீங்கன்னா ஆல்ரெடி ஒன் ஹவர் க்யூவில் எல்லாம் நின்றுட்டு தான் இருப்பாங்க, யாரும் மூவ் ஆக மாட்டாங்க. எட்டு மணிக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆவாங்க. ஸோ இப்போ நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா ஏழு மணிக்கு இப்போ லைனில் இருந்தீங்கன்னா ஏழு மணிக்குள்ளே கண்டிப்பாக நெய் அபிஷேகம் சீக்கிரம் பண்ணிடலாம் பகவானே. அந்த ஒன் ஹவர் கேப்பில் மறுபடியும் க்ரௌட் அதிகமாயிரும் அப்படின்றதெல்லாம் அதில் தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ சுவாமியோட டைமிங், நம்ம தரிசன டைமிங்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பகவானே. சபரிமலை என்னென்ன வசதிகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மெடிக்கல் கேர் ஃபெசிலிட்டி இருக்குது, ஆர்த்தோ, பிசியோதெரப்பி இருக்காங்க, சித்த மருத்துவத்தில் டாக்டர்ஸ் இருக்காங்க அங்கே. இது அப்புறமா உங்களுக்கு உணவு குடிநீருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எல்லா வசதிகளுமே இருக்குது இப்போ. சரிங்களா? இப்போ ஒன் பை ஒன்னாக பாதைகளை பற்றி பார்த்துடலாம் பகவானே. முதல்ல பம்பாலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ சிறுவழி பாதை. சரிங்களா? அதாவது டைரெக்டாக வர்றவங்க பஸ்லேயே ஓன் வெஹிக்கிளே பம்பா வரைக்கும் வந்துடுவாங்க. பம்பாலேருந்து சன்னிதானம் போகிறதுக்கு ரெண்டு வகையான பாதை இருக்குது. ஒன்று என்னென்னா நீலிமலை பாதை வழியாக போகிற ட்ரெடிஷ்னல் ரூட். சரிங்களா பகவானே? இன்னொன்று என்னென்னா சுப்பிரமணிய சுவாமி பாதைன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இது என்ன போடுறாங்க அப்படின்னா சுவாமி ஐயப்பா பாதைன்னு போடுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல பகவானே. ஸோ சுப்பிரமணிய சுவாமி பாதைன்னு எடுத்துக்கலாம், இல்லைனா சுவாமி ஐயப்பா பாதைன்னு அவங்க எதுலையாவது குறிப்பிட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னாலும் அந்த பாதையை தான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ சுப்பிரமணிய பாதையோ இல்லை சுவாமி ஐயப்பா பாதையோ அது எதை குறிப்பிடுறாங்கன்னா டிராக்டர் போகிறதுக்காக உருவாக்குனாங்கல்ல பகவானே, அந்த பாதையை குறிப்பிடுறாங்க. அது வழியாகவும் பக்தர்களை ஏற அனுமதிக்கிறாங்க ஐயப்பா. சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கு டைமிங் உண்டான்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் டைமிங் கிடையாது. பக்தர்கள் கண்டினியூஸாக மூவ் ஆகி போயிட்டே இருக்கலாம் பகவானே. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் எந்த நேரம் வேணால் உங்களை மலையேற விடுவாங்க, இல்லை எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இதுலேயுமே இந்த ரெண்டு பாதையிலையுமே பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் நிறையவே இருக்குது பகவானே. நிறைய போகிற வழி எங்கும் நிறைய கடைகள் இருக்குது. ஜூஸ் குடிக்கிறதுக்கு, நீங்கள் சாப்பிட்றதுக்கு, நீங்கள் டாய்லெட் போகிறதுக்கு, தென் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெடிக்கல் கேர் சென்டர் இருக்குது. தென் அது போக வந்து மெடிசன் வேணாலுமே ஃப்ரீ மெடிசன் வாங்கிட்டு போகிற அளவுக்கு வசதிகள், குடிநீர் வசதிகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு பாதையிலுமே உங்களுக்கு பெருசாக எந்த இஷ்யூ வரப்போகிறது இல்லை. உங்களோட விருப்பம் என்னவோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த பாதையோட தூரம் அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணோம்னா ரெண்டு பாதைக்கும் சின்ன வித்தியாசம் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா நம்ம நீலிமலை பாதை வழியாக போகக்கூடிய அந்த தூரம் பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் ப்ளஸ் வந்து முந்நூறு மீட்டர் சன்னிதானம் அடைகிறதுக்கு. சரிங்களா? இதே இது சுப்பிரமணிய சுவாமி பாதை இருக்குல்ல, அந்த டிராக்டர் பாதை, இது வழியாக போனீங்கன்னா மூணு புள்ளி எழுபத்தஞ்சு, அதாவது மூணே முக்கால் கிலோமீட்டர் நீங்கள் நடக்கணும். சரிங்களா? ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் இதுதான் கம்மி, சில ஏற்றங்கள் இருக்கும் அவ்வளோதான். ஆனால் அந்த சுப்பிரமணிய சுவாமி பாதை கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். மேபி அது உங்களுக்கு எப்படி செட் ஆகுதோ நீங்கள் போய்க்கோங்க பகவானே, அது உங்களோட விருப்பம். என்னோட சஜஷன் என்னன்னா நீலிமலை பாதை வழியாக போகிறது பெஸ்ட். சரிங்களா? எப்போ தென் அப்புறமா ரூட்டில் அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா பெருவழி பாதை. பெருவழி பாதை சம்மந்தமாக நிறைய கேள்விகள் கேட்குறீங்க பகவானே. இதில் நம்ம பெருவழி பாதையோட டைமிங்லாம் சொல்ல போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று ஆட் பண்ணிடுறேன். இப்போ என்னென்னா பெருவழி பாதையானது மகர விளக்கு காலத்தில் மட்டும் செல்ல வேண்டிய ஒரு புனிதமான பாதை. ஏன்னா அது வனவிலங்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ அந்த காடு நம்மளோட வசிப்பிடம் கிடையாது, அவங்களோட வசிப்பிடம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் என்ன நடந்துச்சுன்னா பகவானே, மகர விளக்கு காலத்தில் மட்டும்தான் பெருவழி பாதை திறந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க பகவானே. கொஞ்சம் அந்த வன விலங்குகள் அந்த பாதையிலேருந்து கொஞ்சம் அகற்றுறது, மானிட்டர் பண்ணுறதெல்லாம் ஒரு பத்து நாள் முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திகை ஒன்றாந்தேதியிலேருந்து திறந்து வைக்கிறாங்க. அப்போ நம்ம போகிற அந்த நம்ம போகக்கூடிய அந்த பாதையினால அந்த வன விலங்குகள் துன்புறுத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் உண்மையப்பா. சரிங்களா? ஸோ அப்போ இதை ஒரு வியாபாரம் ஆக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். தயவு செய்து பெருவழி பாதையில் போகிறவங்க மகர விளக்கு காலத்தில் மட்டும் போங்க. பக்தோட வருகை அதிகமாக அதிகமாக இப்போ எப்படி சபரிமலை முன்னாடி இருந்து சபரிமலை மாதிரி இல்லைன்னு சொல்கிறோமோ, ஒரு பீரியடில் முன்னாடி இருந்து பெருவழி பாதை மாதிரி இல்லைன்னு சொல்லுவோம். இப்போவே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா பெருவழி பாதையிலையும் பார்த்தீங்கன்னா கரிமலையே இப்போ ஏற விட மாட்டுறாங்க. சைடில் ஒரு இன்னொரு பாதை வழியாக தான் உங்களை அனுப்பிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இதுக்கான காரணம் நம்மளோட ஆசை தான். பெருவழி பாதையில் போயிட்டா இறைவனோட அருளாசி கிடைச்சிரும்னு ஒரு நினப்புல எல்லாம் பண்ணுறீங்க. அதாவது எப்போவுமே கம்பல்சரி மகர விளக்கு காலத்தில் மட்டும் போங்க பகவானே. சரிங்களா? ஸோ அதனால் அதோட டைமிங் எல்லாமே உங்களுக்கு அறிவுறுத்துறேன், இப்போ சொல்லிடுறேன் பகவானே. ஸோ பெருவழி பாதையில் பார்த்தீங்கன்னா மொத்தமே அடுத்தடுத்த செக் போஸ்ட் ஒரு குறிப்பிட்ட இடத்துல டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இடத்துல நம்ம கன்சிடர் பண்ணணும். ஒன்று என்னன்னா கோயிக்காவு செக் போஸ்ட், இதுதான் ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் பகவானே. பேரூர் தாண்டி இந்த பாலபத்ரா தேவி டெம்பிள்லாம் தாண்டி நம்ம காலகட்டியை நோக்கி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் போட்டிருப்பாங்க. இதோட டைமிங் என்ன அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் தான் அதோட டைமிங். ஆனால் பக்தர்கள் வருகை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மிட் நைட்டில் கூட அலோவ் பண்ணுறாங்க. இப்போ ஏன்னா அந்த பகுதி கோயிக்காவு செக் போஸ்ட்டுக்கும் காலக்கட்டிக்கு நடுவில் பெருசாக விலங்கோட நடமாட்டம் இல்லாதனால உங்களை அனுமதிக்கிறாங்க இப்போ. சரிங்களா? ஸோ இப்போ இதோட அஃபிஷியல் டைமிங் காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் தான். இருந்தாலும் பிஃபோராவோ ஆஃப்டராவோ அனுமதிக்கிறாங்க, இல்லை எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ அப்புறமா அழுத கடவு செக் போஸ்ட், அதாவது அழுதா நதியில் குளிச்சுட்டு நம்ம போகணும் முயற்சி பண்ணுவோம்ல, இப்போ அழுதமலை ஏறுறதுக்கு அந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்குது, அதுதான் அழுத கடவு செக் போஸ்ட். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க, மத்தியானம் ரெண்டரைக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க பவானி. இதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணுறாங்க எப்போ. ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல்லாக வனத்துக்குள்ளே நுழையிறதுனால வன விலங்குகளால் நீங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த டைமிங் அறிவுறுத்துறாங்க இப்போ. ஸோ இப்போ நம்ம சுவாமிமார்களுக்கு அழுதைக்கு முன்னாடி வரைக்கும் தெரிஞ்சிருக்கும், அழுதைக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய அன்னதானம் கொடுக்குற இடம் இருக்குது. தென் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மெடிக்கல் சென்டர், வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கும் பகவானே. அழுதைக்கும் முக்குளிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னாலுமே ரெண்டு இடத்துல விரி ஃபெசிலிட்டி இருக்குது. அழுதையில் தங்கினாலும் தங்கலாம், மைக்கெடுத்து முக்குளிக்கும் அழுதைக்கு நடுவில் இன்னொரு பகுதி இருக்குது, அங்கேயே விரி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது எக்ஸாம்பிள் நீங்கள் ரெண்டரை கிளம்புறீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையினால அடுத்த செக் போஸ்டான முக்குளிக்கு போக முடியலன்னா கூட மிடில் நீங்கள் தங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு விரி ஃபெசிலிட்டி இருக்குது, ஹோட்டல் இருக்குது, அண்ட் டாய்லெட் ஃபெசிலிட்டி இது எல்லாமே இருக்குது பகவானி. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, அங்கேயே நீங்கள் தங்கிட்டு அடுத்தவங்களோட பயணத்தை தொடரலாம் பகவானி. இதன் அப்புறம் Mukkuzhi check post. Mukkuzhi check போஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் உங்களை அனுமதிக்கிறாங்க பகவானி. இதுதான் அவங்களோட டைமிங். மூணு மணிக்கு அப்புறம் அவங்களை அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா கரிமலை, நம்ம கரிமலை துவக்கத்தில் இருக்கோம் அப்படிதானே இப்போ. ஸோ கரிமலை இருக்கிறதுனால அதாவது முக்குளிக்கும் கரிமலைக்கும் நடுவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இடம் கிரியேட் பண்ணியிருக்காங்க இப்போ. இந்த நாலு இடத்துலையுமே நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே தங்கிக்கலாம், அங்கே சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கான அடிப்படை வசதிகளான தண்ணீர் வசதி எல்லாமே இருக்குது பகவானே. மெடிக்கல் கேர் சென்டரும் இருக்குது. ஸோ அதனால் முக்குழியிலேருந்து கரிமலைக்கு நடுவில் மட்டுமே நாலு இடத்துல வெரி ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ மூணு மணிக்கு நீங்கள் கிளம்புனா கூட மெது மெதுவாக நடந்தால் கூட எங்கே நீங்கள் இருக்கீங்களோ அது நியர்பை விரியிலே நீங்கள் தங்கிட்டு உங்களோட பயணத்தை தொடரலாம். இப்போ இதுக்கப்புறமா வேற எங்கேயா நேர கட்டுப்பாடு உண்டான்னு கேட்டிங்கன்னா கரிமலையிலேருந்து இறங்குற டைமிங், கரிமலையிலேருந்து என்ன பண்ணுவாங்க, ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே உங்களை இறங்க விட மாட்டாங்க. ஏன்னா பெரியான வட்டம் சிறியான வட்டம் போகிறோம் அப்படிதானே பகவானே. ஸோ அதனால ஃப்ளாட்டான இடத்துல யானைகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்குன்ற காரணத்துக்காக ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே உங்களை இறங்க விட மாட்டாங்க. இவ்வளோதான். அதை தாண்டி கரிமலையை தாண்டி கீழே இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான நேர கட்டுப்பாடும் கிடையாது. டைரெக்டாக பம்பா, பம்பாலேருந்து சன்னிதானம் பகவானே. ஸோ இதில் பாசஸ் கொடுக்குறாங்களான்னா போன வருஷமும் கொடுத்தாங்க, இந்த வருஷமும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இப்போ இது வேலிடா, இதை வந்து இது வச்சு நம்ம சன்னிதானத்தில் வேகமாக சுவாமி தரிசனம் பண்ண முடியுமாலாம் கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. இது எந்த விதமான கன்சிடரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பக்தரோட வருகை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதை கன்சிடரே பண்ணாமல் தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏன்னா பம்பாலேருந்து நீங்கள் சிறுவழி பாதை போகிறவங்களோட சேர்ந்து தான் போகிறீங்க அப்படின்றப்ப உங்களை மட்டும் ஃபில்டர் பண்ணி தனியாக ஒரு இடத்துல அனுப்புறதுக்காக இது வரைக்கும் எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யப்படலை பகவானே. சரிங்களா? ஸோ அதனால கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன போங்க ஐயப்பா. ஏன்னா பெருவழி பாதையோட மொத்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு புள்ளி இரநூறு மீட்டர் பகவான், இருபத்தி நாலு கிலோமீட்டர் இரநூறு மீட்டர். ஸோ இந்த இடைப்பட்ட தூரத்தையே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு நாள் நாலு நாள்லாம் கடப்பாங்க தங்கி தங்கி. ஸோ அவங்களுக்கான வசதிகள் அங்கே இருக்குது, தாராளமாக பயன்படுத்திக்கலாம். எப்போ மட்டும்னா மகர விளக்கு காலத்தில் மட்டும். இதே மாதிரி இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க பகவானே. முன்கூட்டி முன்னாடிலாம் மகர விளக்கு காலத்தில் பெருவழி பாதையை திறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா மிருகங்களுக்கு வாய்க்கட்டு பூஜை அப்படின்னு ஒன்று நிகழ்த்துவாங்க. இந்த வாய்க்கட்டு பூஜை எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இறைவன்கிட்ட ஒப்புதல் கேட்பாங்க. இறைவனே, அதாவது பெருவழி பாதை வழியாக பக்தர்கள் வரப்போகிறாங்க, அவங்களுக்கு யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது, வழியெங்கும் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் அவங்களோட காவல் தெய்வங்கள் மூலமாக அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி இறைவன் கிட்ட ஒப்புதல் கேட்டு அனுமதி வாங்கிட்டு தான் பெருவழியை திறப்பாங்க. ஆனால் இப்போ நடக்கிறது அந்த விஷயம் இல்லை பகவான். இப்போ கவர்மெண்ட் திறந்து வச்சிருக்காங்க இப்போ. ஆனால் இதே வாய்க்கட்டு பூஜை இப்போ நடந்துட்டு இருக்கு. எப்போன்னா மகர, அதாவது மண்டல காலம் இருக்குல்ல பகவானே, மண்டல காலம் முடிஞ்சு மகர விளக்கு காலத்துக்கு முன்னாடி ஒரு மூணு நாள் கேப் இருக்கும். இப்போ இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாட்டி மகர விளக்கு அதாவது மண்டல காலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சரிங்களா இப்போ. ஸோ இருபத்தேழில் க்ளோஸ் பண்ணுற நடை, இருபத்தேழு ஈ நைட்டு பதினோரு மணிக்கு க்ளோஸ் பண்ணுற நடை மறுபடியும் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று தான் திறக்கிறாங்க இப்போ. ஸோ இந்த இடைப்பட்ட அந்த மூன்று நாட்களில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வாய்க்கட்டு பூஜை இது மாதிரியான பூஜைகளை நிகழ்த்துவாங்க இப்போ. ஸோ வாய்க்கட்டு பூஜை நிகழ்த்தி தான் பெருவழியை திறக்கணும் அப்படின்றது முன்னாடிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட். அதை அந்த வாட்டியை நம்ம பிரேக் த்ரூ பண்ணியிருக்கோன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இறைவன்ட்டு எந்த விதமான கட்டளையும் கேட்காம தான் பெருவழியில் இப்போ நடக்கிறவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து தவற பண்ண வேண்டாம். மகர விளக்கு காலத்தில் போகிறவங்களுக்கான நேர கட்டுப்பாடு தான் சொல்லியிருக்கேன் இப்போ இப்போ சரிங்களா. தென் அப்புறமா இதுக்கான அடுத்த ரூட்டு அடுத்த ரூட் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புல்மேட்டு பாதை. ஸோ புல்மேட்டு பாதை வழியாக போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வண்டி பெரியார் வழியாக யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க, சத்திரம் வழியாக மட்டும்தான் போக முடியும் இப்போ சரிங்களா. ஸோ சத்திரம், புல்மேடு, சன்னிதானம் இதுதான் இதோட பாத்து. இந்த பாத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாத்தை கடக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் ஆகும்னா பன்னிரெண்டு கிலோமீட்டர் ஐயப்பா சரிங்களா. இதில் தான் முக்கியமான நிறைய பிரச்சனைகள் இருக்குது பகவான். என்னென்னா இந்த பன்னிரெண்டு கிலோமீட்டரில், அதாவது நீங்கள் வந்து கரெக்டாக சத்திரத்தில் கிளம்புறீங்க, நடுவில் புல்மேடு, புல்மேடுக்கு அப்புறம் சன்னிதானம் சரிங்களா. அந்த மூணு பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டோம்னா அதாவது சத்திரத்திலேருந்து புல்மேடு வரைக்கும் ரெண்டு இடத்துல குறுக்க தண்ணி கொடுக்குறாங்க, தண்ணி மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு விரி ஃபெசிலிட்டியோ ஹோட்டல் ஃபெசிலிட்டியோலாம் கிடையாது, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும் சரிங்களா. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்மேடுலேருந்து மறுபடியும் சன்னிதானம் வரைக்கும் குறுக்க ஒரு ரெண்டு இடத்துல தண்ணி மட்டும் ஒரு பேரலில் வச்சுருப்பாங்க, அவ்வளோதான் ஐயப்பா சரிங்களா. நீங்கள் ஏதாவது சாப்பிடணும், அதாவது நான் சுகர் பேஷண்ட்டு, நான் ப்ரெஷர் பேஷண்ட்டு, டயத்துக்கு சாப்பிடணும், போகிற வழியில் சாப்பாடு இருக்குன்னு நினச்சி போயிட்டீங்கன்னா கஷ்டம் சரிங்களா. அதே மாதிரி தான் நம்ம சன்னதியில் முன்னாடி அறிவுறுத்தின மாதிரியே புல்மேடு அப்படின்றது ரொம்ப டஃப்பான ஒரு ஜேர்னி. நம்ம பெருவழி பாதையை கம்பேர் பண்ணும்போதுமே டஃப் தான். ஏன்னா பெருவழி பாதையில் உங்களால் முடியலைன்னா கூட ஓய்வு எடுக்கிறதுக்கு நிறைய வசதிகள் இருக்குது. இப்போ ஒரு கூட்டமாக ஒரு டீமாக போகிறீங்க, யாராவது ஒருத்தரால் முடியலைன்னா கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு பேராவது இருந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் இங்கே ஆரம்பித்தா கண்டிப்பாக முடிச்சே ஆகணும், நடுவில் எங்கேயுமே தங்க முடியாது. பன்னிரெண்டு கிலோமீட்டர், அதாவது பெருவழி பாதையோட தூரத்தில் பகுதி தூரம் பாதி தூரம் இருக்குது, பாதி தூரத்தை கண்டிப்பாக ஒரே ஸ்ட்ரோக்கில் கடக்கணும் அப்படின்றதான் இதோட பெரிய பிரச்சனை எப்பா சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் புல்வேட்டு பாதையில் நிறைய இடத்துல மலை வழுக்கல்களும் சறுக்கல்களுமா இருக்கும். நிறைய இடம் கொஞ்சம் டஃப்பாக தான் பகவானே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் புல்மேட்டு பாதையை பெரும்பாலும் யாரும் சூஸ் பண்ணாதீங்க. இது என்னோட ரிக்வஸ்ட் ஐயப்பா. சரிங்களா? இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா புல்மேட்டு பாதையில் எப்போ அலோவ் பண்ணுறாங்கன்னா சத்திரத்துலேருந்து காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் தான் உங்களை அனுமதிக்கிறாங்க. ஸோ அங்கேயே ஸ்பாட் டிக்கெட் புக் பண்ணக்கூடிய வசதியெல்லாம் இருக்குது. கூட்டமாக இருந்தால் மட்டும்தான் போக முடியும், தனித்தனியாக விட மாட்டாங்க. ஒரு டீமுக்கு இவ்வளோ பேர்னு அவங்க நோட் பண்ணி ஒரு டோக்கன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க ஐயப்பா. இது ஒவ்வொரு இடத்துலையும் வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதாவது குறுக்கு எங்கேயுமே உங்களுக்கு ஃபோன் சிக்னல் கிடைக்காது. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அங்கங்கே தண்ணி மட்டும் வச்சிருக்கிறாங்க ஐயப்பா. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நாக்கு வறண்டு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும். உங்களால் சாப்பிட நினச்சா கூட முடியாது. புல்மேடுன்ற பகுதி சொன்ன பார்த்தீங்களா, அந்த மிடில் போர்ஷன் அங்கே மட்டும்தான் உணவு இருக்குது. ஸோ அப்போ அந்த மொத்த ஜேர்னியில் நடுவில் மட்டும்தான் ஒரு இடத்துல ஹோட்டல் இருக்கும். அங்கே என்ன கிடைக்குதோ நீங்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எப்போ வேறு ஆப்ஷனே இல்லைன்ற மாதிரி இருக்கும். அதை தாண்டி வேற எங்கேயாவது இருக்கும் போய்க்கலான்னு பார்த்தாலும் உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. சரிங்களா? இப்போ தான் அந்த தண்ணி ஃபெசிலிட்டியுமே இப்போ தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாத ஒரு இடம் தான் புல்மேடு. குழந்தைங்க, பெரியவங்க, உடல்நல குறைபாடு உள்ளவங்க, ஐ மீன் சுகரு, ப்ரெஷர், இது மாதிரி இயற்கையான ஏதாவது உடல் உபாதைகள்லாம் இருந்துச்சு உங்களுக்கு ரெகுலராக டேப்லெட் இருக்கிறவங்கன்னா தயவு செய்து இந்த பாதையில் போயிடாதீங்க. நம்ம முன்னாடி போட்ட வீடியோ பதிவில் அறிவுறுத்துற மாதிரியே கடந்த ஆண்டுகள்லாம் நிறைய பேர் இந்த பாதையில் போய் சிக்கிக்கிட்டாங்க. நடக்க முடியாமல் மெதுவாக வந்தால் கூட காட்டுக்குள்ளே சிக்கிக்குவீங்க. புல்மேடுக்கு புலிமேடு அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. சரிங்களா? புலிகள், யானைகள், காட்டெருமைகள்லாம் அதிகம் நடமாடக்கூடிய இடம், சமதளமான இடம் தான் புல்மேடு. ஸோ ஆபத்தான பகுதி. அதனால தான் எங்கேயுமே ஒரு விரி வசதி இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ ஒரே ஸ்ட்ரோக்கில் கடக்க தைரியம் உள்ளவங்க மட்டும் போங்க ஐயப்பா. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு போங்க. குறிப்பாக எந்த விதமான கேரி பேக்கையும் உள்ளே கொண்டு போக விட மாட்டாங்க பவானி. நீங்கள் நினைக்கலாம் நான் ஏதாவது ஃபுட் பார்சல் வாங்கிட்டு போயிடுவேன்னு. கேரி பேக்ஸ் எதுவுமே ஸ்ட்ரிக்டாக உள்ள அலோடு கிடையாது. ஒரு சின்ன சாக்லேட் கவர் வச்சுருந்தா கூட தெளிவாக தேடி எடுத்து வெளியில் வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இதுக்குள்ளே இருக்குது இப்போ அந்த புல்மேடு சம்மந்தமாக. சரிங்களா? புல்மேடில் ரிட்டனும் உங்களை அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா எப்போலேருந்து எந்த டைமிங் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் புல்மேடில் உங்களால் ரிட்டனும் போக முடியும் பகவானே. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஸோ இவ்வளோ தான் பகவானே உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கு உள்ளே இருக்கிற வசதிகள், குறைபாடுகள் எல்லாத்த பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதை தாண்டி வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நம்ம சன்னதியில் கேளுங்க பகவானே. நல்லதேப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டுமேப்பா. சுவாமி சரணமையப்பா. பாத நமஸ்காரம்.